Hi, welcome our channel Sivadivya vlog. இன்னைக்கு பெண்களுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். என்னென்னா, உங்கள் எலும்புகளுக்கெல்லாம் பலம் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி செஞ்சு குடிக்க போகிறோம் இன்னைக்கு. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்க்ரீடியன்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா? இப்போ வந்து நான் உளுந்து வந்து கருப்புளுந்து சேர்த்தலை. உங்ககிட்ட கருப்புளுந்து இருந்தால் கருப்புளுந்து சேர்த்திக்கிங்க, அதுதான் வந்து உண்மையுமே ரொம்ப நல்லது. இது வந்து மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன் உளுந்து. ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா அரிசி எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக சாப்பிட்றோம்ல சாப்பாட்டு அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். சிம்மில் வச்சு வறுத்து எடுத்து ஆற வச்சு இதை வந்து அரைக்க போகிறோம். நமக்கெல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணால் உளுந்தங்களி, உளுந்து சம்மந்தமான ரெசிபிஸ் எல்லாம் பண்ணி தருவாங்க. அதெல்லாம் முதல்ல இப்போல்லாம் யாருமே நமக்கு வந்து அதெல்லாம் வந்து டைம் எடுத்து இப்போல்லாம் பண்ணுறதில்ல, எல்லாமே பவுட்ரு வைஸாக போயிடுறாங்க. நம்ம பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இப்போ இருந்தே நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கறக்காக தான் இதை வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாருமே எனக்கு செஞ்சு கொடுக்கல, நான் யூடியூப்பில் பார்த்து தான் இதை வந்து நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இப்போ என்னென்னா பாப்பாவுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போவே பத்து வயசு ஆயிருச்சு. ஸோ நம்ம இப்போ இருந்தே கொடுத்தோம்னா அவங்களோட எலும்புகள் வந்து நல்லா பலமாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ இருந்தே நான் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னா சீக்கிரமாக, அதாவது குட்டி வயசுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பெண்களான நம்ம அந்த இடுப்பெலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இதை வந்து ரெகுலராக குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லது. அந்த காலத்தில் நிறையா பெரியவங்க வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறையா செஞ்சு கொடுத்துருக்காங்க. பட் இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லாமல் இருக்கும். ஸோ என்னைக்காவது ஒரு நாளாவது வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் ஆவது நம்ம வந்து இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்து சாப்பிட வைக்கணும். நம்ம ஜென்ரேஷனில் இதை வந்து விடாமல் நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா தான் அடுத்த ஜென்ரேஷனும் அதை வந்து கீப் அப் பண்ணுவாங்க. ஓகேவா? லைட்டாக வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு இந்த உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக பொன்னிறமாக மாறிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சரி, இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேன். இப்போ இதோட சேர்ந்து ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கிறேன். சேர்த்து இதை பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு, ஆவியே பறக்குது. நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. வாங்க இப்போ போய் கஞ்சி வைப்போம். இப்போ வந்து இதில் ஒரு சொம்பு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கொதிக்கட்டும். இப்போ நம்ம அடிச்சு வச்சிருக்க மாவை என்ன பண்றோம்னா ஒரு பாத்திரத்துல எடுத்து இதை வந்து தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்குவோம். நம்ம இந்த ராகி மாவெல்லாம் செய்வோம்ல குழந்தைங்களுக்கு கூழ் காய்ச்ச, அதே மெத்தடு தான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதோ இந்த மாதிரி கட்டி சேராமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். லிக்விடு டைப்பில் எடுத்துக்குவோம். தண்ணி எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? பாருங்க, தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்குதா? இப்போ வந்து இதை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதில் கலந்து விட்டுருங்க. இது வந்து என்ன ஆகும்னா நல்லா கொதிச்சு கொஞ்சம் வந்து அந்த கெட்டியான பதத்துக்கு வரும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு சிம்லையே கொதிக்க விடுங்க. சரியா? இதுக்கு வந்து உப்பு வந்து ரொம்பலாம் போட வேண்டாம். பட் ஆனால் சும்மா பேருக்கு ஒரு சிட்டிகை இந்தா இப்படி இப்படி கையில் எடுத்து இப்படியே போட்டுருங்க. பேருக்கு உப்பு போட்டுக்கங்க.
பேருக்கு உப்பு போடுறது எந்த பேருக்கு?
ஏதோ ஒரு பேருக்கு உப்பு போடுங்க. எந்த பேருக்கு நீங்க போடுறீங்களோ அது உங்களோட விருப்பம். இங்க வாங்க. இது வந்து இப்போ இப்படி கொதிக்குதா? கொதிக்கும் போது என்ன பண்றோம்னா நம்ம சிம்ல வச்சிடுறோம். இதை இதை வந்து சிம்ல வச்சிடுறோம். இது ஒரு ஃபைவ் மினிட் வந்து நல்லா கொதிக்கட்டும். சரியா? ஒரு ஃபைவ் மினிட் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நீங்கள் வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். இல்லை பனங்கருப்பட்டி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் பனங்கருப்பட்டி சேர்த்து கூட பண்ணலாம். ஏன்னா இது நிறைய பேர் பனங்கருப்பட்டியில் பண்ணி நான் பார்த்துருக்கேன். இல்லை நமக்கு வந்து எது இஷ்டமோ, எனக்கு நாட்டு சக்கரை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் நாட்டு சக்கரை வந்து சேர்த்து இதில் வந்து ஆட் பண்ணி குடிச்சுப்பேன். அப்புறம் ஃபினிஷிங்காக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதில் தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் பூவெல்லாம் போட மாட்டேன், இப்படியே குடிச்சுக்குவேன் போதும் அப்படின்னு. உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் போட்டு குடிச்சுக்கலாம். ஸோ இது அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போடுவோமா? அப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா கொதிச்சு இப்போ லைட்டாக திக்னஸ் ஆயிருச்சு பாருங்க, லிக்விடு திக்னஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை சேர்க்க போகிறோம். ஸ்வீட்னஸ் அளவாக போதும்னா அளவாக சேர்த்துக்குங்க. நிறைய நீங்கள் விரும்பி ஸ்வீட் குடிப்பீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்குங்க. நான் லைட்டாக மட்டும் சேர்த்திக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பூன் பக்கம் தான் சேர்த்திக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் நான் சேர்த்திக்கல, அவ்வளோதான். இப்போ ஒரே ஒரு கொதி தான், ஆஃப் பண்ணிடுவோம்.
ம்.
அவ்வளோதான், கொதிச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். எப்படி கஞ்சி ரெடி. இப்போ உளுந்து கஞ்சி ரெடி. நம்ம இதை சர்வ் பண்ணி சுட சுட குடிக்கலாம், ரொம்ப நல்லது. நம்ம குடிப்போமா? குடிச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. சூடா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. நான் ஸ்வீட் மட்டும் கம்மியாக சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு நாலு ஸ்பூன் எச்சா போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஸ்வீட்னஸாக இருக்கும், நல்லா இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி, பெண்களுக்கு உண்டான ரெசிபி. அடிக்கடி குடிங்க, எலும்புகளை பத்திரமா பார்த்துக்கணும். பாய். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.